ஆண்டவருடைய நல்ல நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற ஆண்டுடைய வார்த்தை 1 சாமுவேல் 1வது அதிகாரம் 17வது வசனம். அதற்கு ஏலி, சமாதானத்துடனே போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்றார். ஹல்லேலூயா. என்ன ஒரு அருமையான வார்த்தை. நிச்சயமாகவே ஒரு ஏலி அந்த அன்னாளை சமாதானப்படுத்தினதை போல இன்றைக்கு இதை கேட்கும் பொழுதே கர்த்தர் உங்கள் இருதயங்களில் அந்த சமாதானத்தை தருவாராக. நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படியே உனக்கு கட்டளையிடுகிற ஒரு தேவன் ஒருவர் உண்டு. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. என் விருப்பம் ஒன்றாக இருக்கும், மனிதன் எனக்கு செய்வது வேறு ஒன்றாக இருக்கும். நான் விரும்புவது ஒன்றாக இருக்கும், மற்றவர்கள் எனக்கு தருவது வேறு ஒன்றாக இருக்கும். சில நேரங்களில் திணிக்கப்படுகிற அனுபவங்கள் கூட வரும். இதைதான் அனுபவித்து ஆகணும், இதைதான் பெற்றாகணும், இதில் தான் உன்னுடைய சந்தோஷத்தை நீ செலுத்தி ஆகணும் என்று. ஆனால் இங்கு அன்னாளுக்கு தேவன் செய்தது அப்படி அல்ல. அவள் எதை கேட்டாலோ, அவள் இருதயத்தில் எதை நினைத்து கேட்டாலோ, எந்த விண்ணப்பத்தை எப்படி தேவ சமூகத்தில் ஜெபித்தாலோ, கேட்ட வண்ணமாகவே அவளுக்கு இஸ்ரவேலின் தேவன் கிருபை செய்தார் என்று வேதம் சொல்லுகிறது. உங்களுக்கும் அப்படியே செய்வார். ஒருவேளை குழந்தை பாக்கியத்துக்காக நீங்கள் ஜெபித்து கொண்டிருப்பீர்களானால், வேண்டுவீர்களானால் கர்த்தர் உங்களுக்கு நிச்சயம் அதை தந்தருளுவார். ஒருவேளை நீங்கள் ஒரு கடனோடு இருப்பீர்களானால் கர்த்தர் அதை மாற்றுவதற்கு உங்களுக்கு தேவன் உதவி செய்வார். இதே அதிகாரம் 27வது வசனத்தில் வேதம் சொல்லுகிறது, இந்த பிள்ளைக்காக நான் விண்ணப்பம் பண்ணினேன், நான் கர்த்தரிடத்தில் கேட்ட என் விண்ணப்பத்தின்படி எனக்கு கட்டளையிட்டார். அங்கே ஜெபிக்கிறார், இங்கே பெற்றுக்கொண்டு தேவனுக்கு நன்றி செலுத்துகிறார். உங்களுக்கும் அப்படிப்பட்ட ஒரு நாளை கர்த்தர் கொண்டு வருவார். இன்றைக்கு ஒருவேளை நீங்கள் அழலாம், இன்றைக்கு ஒருவேளை இப்போ ஒரு சில காரியங்களுக்காக நீங்கள் ஜெபித்து தேவனிடத்தில் மன்றாடி கொண்டிருக்கலாம். ஆனால் ஒரு நாள் வரும், அன்னாள் சொன்னதை போல இந்த பிள்ளைக்காக நான் விண்ணப்பம் பண்ணினேன், இந்த உயர்வுக்காக, இந்த ஊழியத்துக்காக, இன்றைக்கு என் கையில் நான் ஸ்தோத்திரம் பார்த்து அனுபவிக்கிற சந்தோஷப்படுகிற இதற்காக நான் அன்றைக்கே ஜெபம் என்கிற விதையை போட்டேன், இன்றைக்கே கர்த்தர் அதை என் கையில் தந்திருக்கிறார் என்று நீங்கள் சொல்லி கர்த்தரை துதித்து அதை அனுபவமாக்குகிற ஒரு சாட்சியின் நாளை நிச்சயம் தேவன் உங்கள் வாழ்க்கையில அவர் கொண்டு வர வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அதற்கு ஏலி சொன்னார், நீ சமாதானத்தோடே நீ போ. உங்களை பார்த்தும் தேவன் இன்றைக்கு சொல்லுவது அதுதான். எதையோ குறித்து நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம், ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், சமாதானத்தோட போ, சமாதானத்தோட படு, சமாதானத்தோட அமர்ந்துரு, சமாதானத்தோட வேலை செய், சமாதானத்தோட போ. நான் உன் ஜெபத்தை கேட்டிருக்கிறேன், பதில் செய்வேன். நிச்சயம் பதில் உண்டு. உங்களுடைய அநேக நாள் காத்திருப்புக்கு நிச்சயம் பதில் உண்டு. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது, நிச்சயமாகவே முடிவு உண்டு. உங்கள் நம்பிக்கையை கனப்படுத்துகிற தேவன் ஒருவர் உங்களுக்கு நிச்சயம் அருள் செய்வார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நாம் ஜெபிப்போம். எங்கள் நல்ல பிதாவே, இந்த வார்த்தையை அப்படியே ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் நீர் அனுபவமாக்கி தரும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் கேட்ட, உம்முடைய பிள்ளைகள் கேட்கிற அவர்களுடைய விண்ணப்பங்களை அப்படியே கர்த்தர் அங்கீகரித்து 1000 மடங்கு பிரதிபலனை, நன்மையை, ஆசீர்வாதத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் நிறைவாய் கொடுக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். சம்பூர்ண கிருபைகள் உண்டாகட்டும், குறைவுகள் எல்லாம் மாறட்டும், உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.